வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். குஜராத் மாநிலம் காந்திநகர் மக்களவை தொகுதியில் தனது வேட்பு மனுவை அவர் தாக்கல் செய்திருக்கிறார். குஜராத் மாநிலத்திற்கு ஒரே கட்டமாக வரும் மே 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. நாடு முழுவதும் 7 கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெற இருக்கக்கூடிய சூழலில் இன்று முதல் கட்டம் வாக்குப்பதிவு தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் கடந்த 12ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார். காந்திநகர் மக்களவை தொகுதியில் தனது வேட்புமனுவை குஜராத் மாநிலம் காந்திநகர் மக்களவை தொகுதியில் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. குஜராத் மாநிலத்திற்கு ஒரே கட்டமாக வரும் மே 7ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த 12ஆம் தேதியே வேட்புமனு தாக்கல் தொடங்கிய நிலையில் இன்று தனது வேட்புமனுவை குஜராத் மாநிலம் காந்திநகர் மக்களவை தொகுதியில் தாக்கல் செய்திருக்கிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் வசந்தி இணைக்கிறார். வசந்தி, குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த நிர்வாகியுமான அமித்ஷாவின் வேட்பு மனு தாக்கல் குறித்தும் அவர் போட்டியிடும் அந்த மக்களவை தொகுதி குறித்தும் சொல்லுங்கள்.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது அவர் போட்டியிடக்கூடிய குஜராத்தில் போட்டியிடக்கூடிய காந்திநகர் சார்பாக ஒரு வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறார். குஜராத்தை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது கட்டமாக, அதாவது மே 7ஆம் தேதியானது தேர்தல் நடைபெற இருக்கிறது. இதற்கான வேட்புமனு தாக்கலானது கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இன்றைய கடைசி நாளாக அறிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில தற்போது நேற்றைய தினமும் அதற்கு முன்பு இருந்த 2 நாட்களும் காந்தி நகரில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் அமித்ஷா அவர்கள் வந்து ரோட் ஷோ நடத்தியதை பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து இன்று இறுதி நாளான இன்று தன்னுடைய வேட்புமனுவை வந்து அவர் தாக்கல் செய்திருக்கிறார். அவருடன் குஜராத்தோடைய முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் உள்ள இருக்காங்க. குறிப்பாக குஜராத் அப்படின்னா பாஜகவுடைய கோட்டையாக கருதப்படுகிறது. குறிப்பாக 2014-19 இடங்கள சட்டமன்ற தேர்தலும் அதை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுமே பாஜக உடைய ஒரு மெஜாரிட்டி சீட்ஸை வந்து அங்க வந்து அவங்களால பெற முடிஞ்சுது. அதே போல 2014 நாடாளுமன்ற தேர்தலில் குஜராத் மாடல் அப்படின்றத நரேந்திர மோடியினுடைய தலைமையில அதை முன்னிறுத்தப்பட்டு அவர்கள் பாஜகவிற்கு ஒரு பெரும் வெற்றியை தேடி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாகவே அது பார்க்கப்படுகிறது. அதன் அடிப்படையில அமித்ஷாவுடைய இந்த நாமினேஷன் அப்படின்றது இருக்கக்கூடிய பிரம்மாண்டமா அதை வந்து கொண்டு போயிருக்காங்க. ஏற்கனவே அதாவது கடந்த 2019 அந்த தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா சுமார் 5 லட்சம் ஓட்டுகளை வந்து அமித்ஷா வந்து பெற்றிருந்தாரு அவருடைய போட்டியிட்ட இடங்கள்ல. அதே போல இந்த தொகுதி காந்திநகரை பொறுத்த வரைக்கும், குஜராத்ல இருக்கக்கூடிய காந்திநகர் பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய மூத்த தலைவரா இருக்கக்கூடிய எல்.கே. அத்வானி இதுக்கு முன்பு போட்டியிட்டு இருந்தார்.
தற்போது காந்திநகர் அமித்ஷா போட்டியிடுறதுன்றது ஒரு அதாவது பாஜக தொண்டர்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கு. அந்த அடிப்படையில குஜராத்ல 7ஆம் தேதியானது தேர்தல் நடைபெறக்கூடிய சூழல்ல அமித்ஷா தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.